இந்த ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கையாலையும் அடி வாங்கி சாகிறதுக்காகவே பெத்து போட்டிருக்காங்க போல. இந்த ரஞ்சிதா அமைதியாக அவங்க அம்மா அப்பா கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இருந்தாலும் எனக்கு இப்போவும் சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கா. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட பொண்டாட்டி மொத பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போனதுனால தான் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அடுத்த சான்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தன்னோட மாமாவை கல்யாணம் பண்ணி இந்த மொத்த சொத்தையுமே அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா. ஆனா இப்போ அந்த ஒரு ரெண்டாவது சான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பூந்து ஆட்டத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டாங்க. இது எல்லாமே அவங்களோட பிளான் இல்லை அப்படின்னாலுமே கூட எல்லாமே நல்லபடியாக நடந்து நம்ம வெண்பாவுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது. ஏன்னா நம்ம வெண்பா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. எப்போ என்ன நடக்குமோ, இந்த ரஞ்சிதா சித்தியோட கழுத்துல தாலியை கட்டிட்டா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லியோட கழுத்துல தாலியை கட்டி ரொம்பவே சூப்பரான விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா மேல அதாவது தூக்கு மாட்டிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போய் ரொம்பவே பெரிய ரகலை எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சாரா. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு இந்த மல்லியை காப்பாத்துறது மட்டும் இல்லாம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறது மட்டும் இல்லாம ரஞ்சிதாவை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த ரஞ்சிதாவுக்கு பயங்கரமான அடி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருக்கட்டும், யார் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, யார் கிடைச்சா என்ன, கிடைக்கலனா என்ன, இப்போ உன்னை சாகற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடந்து போச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு இந்த ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க பாரு ரஞ்சிதா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை பத்தி நீ எதுவுமே பேசக்கூடாது, மல்லி ஏன் பொண்டாட்டி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு நீ வெயிட் பண்றது இது எல்லாமே வந்து இப்போ என்ன நீ பண்ணவே கூடாது. ஏன்னா மல்லி என் பொண்டாட்டி, இதுக்கப்புறம் அதாவது அவ கழுத்துல வந்து இப்போ என்ன நான் மூணு முடிச்சு போட்டிருக்கேன், அந்த ஒரு விஷயத்துக்காக நான் சொல்றேன். அதுக்காக நான் மல் மல்லியை வந்து இப்போ என்ன இப்போ வெறுத்துட்டனோ இல்லை அப்படின்னா மல்லியை வந்து இப்போ என்ன அதாவது நான் வந்து த- ஒதுக்கி வச்சுட்டேன் அப்படின்னோ எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் நான் வந்து இப்போ என்ன இப்போவும் மல்லி மேலே பயங்கரமான கோவத்தில் தான் இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன உங்களை வந்து உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், மல்லி ஏதாச்சும் சீண்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தன்னோட வாயால் என்னைக்கு இது எல்லாத்தையுமே சொல்கிறாங்களோ அப்போ தான் மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலமே பிறக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கிட்ட அந்த அளவுக்கு பேசிக்க போகிறதும் கிடையாது. மல்லிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நிற்க போகிறதும் கிடையாது. அதான் ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை அடித்து வெளுத்து கட்டுறாங்க, நவுத்தி தள்ளுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா மேலே இருக்காங்க. ஏன்னா அவங்க தற்கொலை பண்ணுறதுக்கு இப்போ முயற்சி பண்ணாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால தான். சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட, இங்க பாரு மல்லி, நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கன்னு உனக்கான இப்பயாச்சும் தெரிஞ்சிருக்கணும். நான் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்காக உன்னை வந்து உன்னோட கழுத்துல தாலியை கட்டல. நீ ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டு இங்கே வந்திருக்க, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு உண்மையான புருஷனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே கூடாது. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நீ வெண்பாவுக்காக இருக்கிறதுனா இரு, இல்லை நீ உன் ஊருக்கு போய் உன் அண்ணன் கூட இருக்கிறதுனா இரு, எனக்கு பிரச்சனையே கிடையாது.
அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.